ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஷர்ட் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தை பண்ணி விட்டுறாங்க. இவ்வளோ செலவு பண்ணக்கூடாது, அவ்வளோ செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஆசையாக முத முதல்ல அவங்க ஹஸ்பண்டுக்காக ஒரு ஷர்ட், அதுவும் முக்கியமான ஒரு எக்ஸாமுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. மீனா வந்து உள்ளே வருத்தமாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு செந்தில் வந்து உள்ளே வந்து வராரு. அப்பா எப்பயும் இந்த மாதிரி பேசுறது தானே, அதை நினச்சி வருத்தப்படாத மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா பேசுறதை நினச்சி நான் வருத்தப்படல, ஏன்னா எப்போவுமே அவர் இந்த மாதிரி தான் பேசுவார் அப்படின்னு எனக்கு வந்து நல்லாவே தெரியும். இந்த ஷர்ட்டை பார்க்கும்போது அவர் இந்த மாதிரிலாம் தான் பேசுவாருன்னு எனக்கு தெரிஞ்சு தான் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணி கதிர், ராஜி, ஏன் சொல்ல போனால் தங்கமயிலக்கா கூட பேசினாங்க. ஆனால் நீங்கள் வாயவே திறக்கவே இல்லை. மாமா அவ்வளோ பேச பேசுகிறாங்க, ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நின்னீங்க, எனக்கு சப்போர்ட்டும் பண்ணவே இல்லை. அதை நினச்சாதான் எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் ஒன்றும் உங்களை வந்து மாமா கூட சண்டை போடுங்கன்னு சொல்லலை, எதிர்த்து பேசுங்கன்னு சொல்லலை, பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்குங்கன்னு சொல்லலை. ஏதாவது ஒரு வார்த்தை எனக்கு சப்போர்ட்டாக நீங்கள் வந்து பேசியிருக்கலாம்ல, அதை தான் நான் சொல்கிறேன். இது இப்போன்னு இல்லை, எப்போவுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க. எப்போ மாமா வந்து என்னை திட்டினாலும் சரி பேசினாலும் சரி நீங்கள் வந்து எனக்காக பேசவே மாட்டேன்றீங்க. எனக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்றாங்க. கரெக்டு தான் மீனா, என்ன பண்ணுறது, ஆரம்பத்துலேருந்தே அப்பா பேசும்போது எதிர்த்து பேசாமல் அதுவே பழகி போச்சு. சரி நான் இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை எதிர்த்து பேசுங்கன்னெலாம் சொல்லவே இல்லை. மாமா சொல்லும்போது இல்லைப்பா அப்படின்ற மாதிரியாவது ஏதாவது சொல்லுங்க, எனக்கு தகுந்த மாதிரி பேசுங்க, அதை தான் நான் வந்து சொல்கிறேன். பேச வேண்டிய இடத்துல நீங்கள் எப்போவுமே பேசுகிறதே கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி இனிமேல் உனக்கு தகுந்த மாதிரியே நான் நடந்துக்கிறேன் அப்படின்ட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க தூங்குங்க, நேரம் ஆகுது அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீ தூங்கு, நான் வந்து இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே படிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் எல்லாமே ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய செந்தில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு தடவை மீனா எழுந்து கூட பார்க்குறாங்க. அப்பயுமே செந்தில் வந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு படிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம். அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா, ராஜி எல்லாம் இருக்காங்க, கோமதியுமே இருக்காங்க. செந்தில் வந்து ரெடி ஆகிட்டானான்னு கேட்குறாங்க. ரெடி ஆகிட்டே இருக்காரத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் கண்டிப்பாக அவன் எனக்கு எக்ஸாம் நல்லா எழுதுவான் எனக்கு தெரியும், நான் கோயிலில் போய் அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அதே மாதிரி நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னதும், என்னத்தை இப்படி வேண்டிட்டீங்க, நூற்றி எட்டு தேங்காய்க்கு வந்து அம்புட்டு காசு ஆகும்னு சொல்லிட்டு மாமா ஏதாவது சொன்னால் என்ன பண்ணுவீங்க அப்படின்றாங்க ராஜி. அதெல்லாம் கோயில் விஷயம்னா அவர்கிட்ட எப்படி பேசி சம்மதி வைக்கணுமோ அதெல்லாம் நான் செஞ்சிடுவேன், கண்டிப்பாக பாரு செந்தில் வந்து எக்ஸாம் சூப்பராக எழுதி அவன் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிட்டு இருக்கும் போதே பாண்டியனும் வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாருமே ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏண்டி என்னடி இது இவ்வளோ நேரம் இன்னும் அவன் வந்து கிளம்பிட்டு இருக்கான், நான் வந்து போய் கடையை திறக்க வேற நேரம் ஆகுதுல்ல அப்படின்னு உடனே பழனி வந்து சொல்றாங்க. ஆமா இப்போ நீங்க போய் கடையை திறக்கலன்னா இப்போ என்ன, அரிசி வாங்க வந்தவங்க வேற கடையில வாங்கிட்டு போக போறாங்க, இருங்க மாமா முத முதல்ல செந்தில் வந்து பரீட்சைக்கு போறான்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவனை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமாண்டா நம்ம கடையை விட்டுட்டு வேற கடையில அரிசி வாங்குறதுக்கு நான் எதுக்குடா கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ செந்தில் வந்து ரெடியாகி வராரு. சூப்பரா நீட்டா ஒரு ஃபார்மல் ஷர்ட் பேண்ட் போட்டுட்டு ஒரு ஆஃபீஸர் மாதிரி இப்பயே பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக வராரு. அதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு அம்புட்டு சந்தோஷம். அப்பயே வந்து அவர் வந்து செந்தில அவ்வளோ பெருமையாக வந்து பார்க்குறாங்க. கோமதி வந்து சூப்பராக இருக்கடா, இப்பயே ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிற மாதிரி தான் என் பையன் இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பரீட்சைக்கு போக போகிற அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னதும் உடனே பழனி சொல்கிறாங்க, நீயும் பக்கத்தில் தானே இருக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க அப்படின்றாங்க. கோமதி வந்து சரி நல்லா எக்ஸாம் எழுதி நல்லபடியாக வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பாண்டியன் வந்து நல்லா இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பாரு, கவர்மெண்ட் வேலைன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் ஈஸியாலாம் கிடச்சிடாது, அதுக்கெல்லாம் வந்து நல்லா படித்து நல்லா வந்து எக்ஸாம் எழுதி நான் அதுக்கப்புறம் தான் வேலையெல்லாம் கிடைக்கும், பார்க்கலாம், உனக்கு தலையெழுத்து நல்லா இருந்தால் நீ நல்லா படிச்சிருந்தா நீ நல்லபடியாக பரீட்சை எழுதுனா அந்த வேலை உனக்கு கிடைக்கும், எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனாக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது, செந்திலுக்குமே அப்படி தான் இருக்குது. நான் எதுவுமே சொல்லாமல் சரி சரி எக்ஸாமுக்கு டைம் ஆகுது நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் செந்திலும் வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனும் பழனியும் வந்து வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து சொல்லிட்டு வராரு, செந்தில் இன்னைக்கு பார்த்தியா அந்த பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு எவ்வளோ அம்சமாக ஜம்முன்னு இருந்தால, கவர்மெண்ட் வேலைன்னா அவ்வளோ ஈஸி கிடையாதுடா, எத்தனை பேர் எழுதுவாங்க தெரியுமா, அந்த வேலை கிடைக்கிறதுன்னா என்ன சாதாரண விஷயமா, நீ வேணா பாரு அவன் பரீட்சை நல்லா எழுதி வேலை வாங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தா அங்கே கடையில் வந்து டீ கடையில் மீனாவங்க அப்பா வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்மளுடைய பழைய ஜனார்தனன், இன்றைய ரவி. ஆக்சுவலாக அவரை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஜனார்தனன் தான் சொல்ல வருது, ரவினே வரமாட்டேங்குது. அதை வந்து பழகிக்கணும். ஏன்னா கொஞ்ச நாளாக அவரோட கேரக்டர் உள்ளே வராமலே இருந்தது. இப்போ செந்தில் வந்து வேலைக்கு போக போகிற இந்த டைமில் தான் அவரோட கேரக்டரை வந்து உள்ளே கொண்டு வராங்க. அவரை பார்த்துட்டு இவர் வர்றதே அவர் பார்த்துறாரு. ஆனால் அவர் வர்றதுக்குள்ளே எழுந்து போகலான்னு ட்ரை பண்ணும்போது பாண்டியன் வந்து இருங்க உங்களை பார்க்க தான் நான் வரேன், என்னை பார்த்துட்டு வேணும்னா எழுந்து போகிற மாதிரில இருக்குது, உங்ககிட்ட பேச தான் வந்தேன் அப்படின்றாங்க. யார் நீ, உன் கூட நான் எதுக்கு பேசணும் அப்படின்றாங்க. பார்த்தீங்களா இதுதாங்க ஆகாதது. இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை, நீங்கள் ஏன் என் மீனாவையும் என் பையன் செந்திலையும் ஏற்றுக்காம இருக்கீங்க? செந்திலுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லைன்றதுனால தானே. இன்னைக்கு என் பையன் எங்கே போயிருக்கான் தெரியுமா? இன்னைக்கு வந்து அவன் கவர்மெண்ட் வேலைக்கு பரீட்சை எழுத போயிருக்கான். எனக்கு தெரியும் என் பையன் வந்து நல்லா பரீட்சை எழுதி கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை வாங்கிடுவான். அந்த வேலையோட வந்து மீனாவும் செந்திலும் உங்கள் வீட்டு வாசல் முன்னாடி நிற்பாங்க. அப்போ பார்க்கலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்து என் பையனை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். பாவம் மீனா, அது எவ்வளோ ஒரு தங்கமான புள்ள தெரியுமா? அந்த பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனால் எங்கள் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ அனுசரணையாக அது வந்து நடக்குது தெரியுமா? அந்த மாதிரி பொண்ணெல்லாம் பெக்கிறதுக்கு நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. எங்களுக்கு தெரியுது மீனா எவ்வளோ தங்கமான பிள்ளைன்னு, ஆனால் உங்களால் எப்படிங்க அந்த பிள்ளைகிட்ட பேசாமல் இருக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல வந்து எப்படி பரீட்சைலாம் எழுதி பாஸ் ஆகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் போயிடுறாரு. பழனிக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா மச்சான் வீட்டில் அப்படி சொன்னார் இப்போ இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. ஏன் மச்சான் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவான்றாரு. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வீட்டில் இருக்கும்போது அந்த பைய பிள்ளைய வந்து அதெல்லாம் உன்னால் வந்து எழுத முடியாது, நீ எல்லாம் பாஸ் எல்லாம் ஆக மாட்டேன்ற மாதிரி கிட்டத்தட்ட சொல்லிட்டு வந்தீங்க. இப்போ என்னன்னா இப்படி சொல்கிறீங்களே மச்சான், அப்போ எது உண்மை அப்படின்னதும், டேய் சும்மா இருடா, நான் வீட்டில் இருக்கும்போது அவனை வந்து ஒசத்தி பேசினேன்னு வையேன், அவன் வந்து சாதாரணமாக அதை வந்து விட்டுருவான். இப்போ வந்து நான் அந்த மாதிரி சொல்லிட்டு வரக்குள்ளார தான் அவனுக்குள்ளார ஒரு வேகம் வரணும். அப்பா இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு அதே ரோஷத்தோட போய் அவன் பரீட்சை எழுதி நீ வேணா பாரு, கண்டிப்பாக அவன் பாஸ் ஆகி வேலையோட தான் வருவான், அதுக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்றாங்க. ஏ மச்சான் இவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்களே, இது அந்த பசங்க முன்னாடியும் மீனா முன்னாடியும் பேசினா அதுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்றாங்க. டே நீ ஒன்றும் எனக்கு ஒன்றும் பாடம் எடுக்க தேவையில்ல, எப்போ எதை பேசணும்னு எனக்கு நல்லா தெரியும், இப்போ கிளம்பி வா கடைக்கு போகலான்னு கிளம்பி போயிடுறாங்க. அட இந்த மனுஷனை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு பழனி. அதுக்கப்புறம் ராஜி காலேஜுக்கு வராங்க. அவங்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறாங்க. அப்போது அவங்க ஹஸ்பண்டோட ஃபோட்டோவையாவது காட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஒரு ஃபோட்டோவே இல்லை அப்படின்லாம் வந்து ராஜி சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க ஃபோன் பேசிட்டே வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜி கிட்ட இருந்து அந்த நகையெல்லாம் வந்து திருடிட்டு ஓடினார்ல கண்ணன், அவங்க வந்து ஃபோன் பேசிட்டே வராங்க. இன்னொரு பொண்ணுக்கிட்ட அதே மாதிரி மறக்காம நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு அதை வச்சு நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம்லாம் பேசிட்டு இருக்காரு. எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கேன்னு ராஜி வந்து திரும்பி பார்த்தா அந்த கண்ணன் வந்து ராஜி பார்த்துடுறாங்க. அந்த கண்ணனும் ராஜி வந்து பார்த்துடுறாங்க. அதோட எபிசோடு வந்து தொடரும் போட்டுடுறாங்க. இப்போ நெக்ஸ்ட் ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த கண்ணனை துரத்திட்டு போறாங்க ராஜி. ஆனால் அவர் வந்து தப்பிச்சு ஓடிடுறாரு. ராஜி வந்து விழுந்துடுறாங்க. உடனே அந்த பக்கம் வர்ற கதிர் வந்து ராஜியை பார்த்துறாங்க. என்னாச்சு ராஜி, என்ன ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா நான் அந்த கண்ணனை வந்து பார்த்தேன், அவனை துரத்திட்டு வரும்போது தான் அந்த மாதிரி கீழே விழுந்துட்டேன், அவன் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான், அவனை சும்மா விடக்கூடாது, இப்பயே நம்ம போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கதிரும் ராஜி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ஒரு கான்ஸ்டபிள் வந்து நீங்கள் பாண்டியனோட பையன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருந்தாலும் இவன் வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுத்துட்றாங்க போல. வெளியில வந்துட்டு கதிர் வந்து ராஜிட்டு சொல்றாங்க, இந்த விஷயம் வந்து வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம், நம்மளே இதை வந்து டீல் பண்ணலாம்னு சொல்றாங்க. ராஜியும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த திருடு போன நகையெல்லாம் கிடச்சிட்டுதா என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கிற பாண்டியன் ஸ்டோர்ஸோட அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.